உங்களுக்கு தூக்கத்தில் ஜொல்லு வடியும் பழக்கம் இருக்கா? இதோ அதை தடுக்கும் சில வழிகள். பொதுவாக குழந்தைகள் தூங்கும் போது ஜொல்லு விடுவார்கள். ஆனால் பெரியோர்களுக்கும் தூக்கத்தில் ஜொல்லு விடும் பழக்கம் உள்ளது. இம்மாதிரியான பழக்கம் பலருக்கும் சங்கடத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும். குழந்தைகளுக்கு தூக்கத்தில் ஜொல்லு வடிவதற்கு அவர்களின் வாய் மற்றும் புலன்களின் மீது சரியான கட்டுப்பாடு இல்லாததால் ஏற்படுகிறது. ஆனால் பெரியவர்களுக்கு ஏற்பட்டால் நிச்சயம் அதை சரி செய்ய வேண்டும். அதற்கு முதலில் எந்த காரணங்களுக்கு எல்லாம் ஒருவருக்கு தூக்கத்தில் ஜொல்லு வழிகிறது என்பதை தெரிந்து கொண்டு பின் அதை சரி செய்யும் சில இயற்கை வழிகளை அறிந்து முயற்சிக்க வேண்டும். இப்போது இவற்றை குறித்து விரிவாக காண்போம். நமக்கு எச்சில் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இதில் ஏராளமான கனிம சத்துக்கள் உள்ளன மற்றும் இவை நம் காயங்களை ஆற்றக்கூடியவை. ஆனால் நாம் ஏதேனும் நோய் தொற்று, காயங்கள் அல்லது பிற மருத்துவ பிரச்சனையால் அவதிப்படும் போது நம் உடல் அதிக அளவு எச்சிலை உற்பத்தி செய்கிறது. இதன் விளைவாக தூக்கத்தில் ஜொல்லு விட நேரிடுகிறது. சிலர் குப்புறப்படுத்து தூங்கும் போது வாயை திறந்து கொண்டு தூங்குவார்கள். இம்மாதிரியான நிலையில் தூங்குவது தூக்கத்தில் ஜொல்லு விடுவதற்கு வழிவகுக்கும். ஜலதோஷம் காரணமாக மூக்கின் துவாரங்கள் அடைப்பட்டால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். இந்த நிலையில் அதிகப்படியான எச்சில் உற்பத்தி செய்யப்படுவதோடு வாயின் வழியாக சுவாசிக்க நேரிட்டு தூக்கத்தில் ஜொல்லு வழிகிறது. இப்போது தூக்கத்தில் ஜொல்லு வழிவதை தடுப்பதற்கான சில இயற்கை வழிகள் உள்ளது. உங்களுக்கு தூக்கத்தில் ஜொல்லு விடும் பழக்கம் இருந்தால் நெல்லிக்காய் பொடி இதிலிருந்து விடுபட உதவும். இதற்கு இரவு உணவு உண்ட பின்னர் வெதுவெதுப்பான நீரில் சிறிது நெல்லிக்காய் பொடியை சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும். இப்படி சில நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் ஒரு நல்ல பலனை காண்பீர்கள். படிகாரம் கூட தூக்கத்தில் ஜொல்லுவிடும் பழக்கத்தை தடுக்க உதவும். சரி, படிகாரக்கல்லை எப்படி பயன்படுத்துவது என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கு முதலில் படிகாரக்கல் சிறிது எடுத்து பொடித்து நீரில் கலந்து அந்நீரில் ஒரு நாளைக்கு ஒன்று முதல் இரண்டு முறை வாயை கொப்பளிக்க வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். பட்டை கூட தூக்கத்தில் ஜொல்லுவிடும் பழக்கத்தில் இருந்து விடுபட உதவும். அதற்கு பட்டையை கொண்டு டீ தயாரித்து அத்துடன் தேன் கலந்து குடிக்க வேண்டும். இப்படி சில நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் சில நாட்களில் இப்பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். துளசி இலைகளும் தூக்கத்தில் ஜொல்லுவிடும் பழக்கத்தை தடுக்க உதவும். அதற்கு தினமும் இரண்டு முதல் மூன்று முறை சிறிது துளசி இலைகளை வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்கள். இதன் மூலம் விரைவில் தூக்கத்தில் ஜொல்லுவிடும் பழக்கத்தில் இருந்து விடுபடலாம். தூங்கும் போது முதுகை தரையில் வைத்து நேராக படுத்து உறங்க வேண்டும். நேராக தூங்கும் போது உடல் இயற்கையாகவே எச்சிலை சுலபமாக விழுங்கிவிடும். தூக்கத்தில் எச்சில் வடிப்பவர்கள் ஒருபுறமாக சாய்ந்து தூங்காமல் நேராக படுத்து தூங்க பழகிக் கொள்வது நல்லது. தூக்கத்தின் போது வாயை மூடிய நிலையில் வைக்கவும், எச்சிலை விழுங்கவும் உதவும் உபகரணங்களை பயன்படுத்தி தூக்கத்தில் எச்சில் வடிவதை கட்டுக்குள் கொண்டு வரலாம். மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். உமிழ்நீர் சுரப்பது கட்டுக்குள் வராத போது இறுதியாக அறுவை சிகிச்சை செய்யப்படும். அறுவை சிகிச்சையின் மூலம் உமிழ்நீர் சுரப்பிகள் மாற்றியமைக்கப்படும் அல்லது நீக்கப்படும். எப்போதாவது தூக்கத்தில் எச்சில் வடிப்பவர்களுக்கு எந்த சிகிச்சையும் பெரும்பாலும் தேவையில்லை. தொடர்ந்து அதிகமாக எச்சில் வடிப்பவராக இருந்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.